சென்னை கிண்டி அரசு மருத்துவமனை மருத்துவர் பாலாஜி கத்தியால் குத்தப்பட்டதை கண்டித்து தமிழகம் முழுவதும் இன்று பல்வேறு பகுதிகளில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இப்போராட்டத்தில் மருத்துவர்கள், செவிலியர்கள் மற்றும் மருத்துவ மாணவர்கள் தங்களது பணிகளை புறக்கணித்து ஆர்ப்பாட்டம் நடத்தினார்.
அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம். இனி ஒரு வன்முறையை அனுமதிக்க மாட்டோம்.
திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் புறநோயாளிகள் பிரிவு சிகிச்சையை புறக்கணித்து மருத்துவர்கள் மற்றும் பயிற்சி மருத்துவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
எல்லையுண்டு, எல்லையுண்டு, எதற்கும் ஓர் எல்லையுண்டு. புற்றுநோய்க்கும் மருந்துண்டு, அது தோல்வி என்றால் மருத்துவர்க்கு அடியும் உண்டு.
சேலம் அரசு மோகன் குமரமங்கலம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வளாகத்தில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட அரசு மருத்துவர்கள் மற்றும் பயிற்சி மருத்துவர்கள் கலந்து கொண்டு மருத்துவர் மீது தாக்குதல் நடத்திய நபரை கண்டித்து கண்டன முழக்கங்களை எழுப்பினார்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், மருத்துவர்கள் தாக்கப்படுவதை கண்டிக்கிறோம். பாதுகாப்பு கொடு, மக்களை காக்கும் மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு கொடு.
விருதுநகர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் உள்நோயாளிகள், வெளிநோயாளிகள் பிரிவு முன்பு நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமானோர் கலந்து கொண்டு அரசு மருத்துவர் கத்தியால் குத்தப்பட்ட சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்தனர். திண்டுக்கல் மருத்துவமனை மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் அனைத்து மருத்துவர்களுக்கும் உரிய பாதுகாப்பு வழங்கக் கோரி இந்திய மருத்துவக் கழகம் மற்றும் மாவட்ட மருத்துவர்கள் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் கலந்து கொண்டு உயிர் பாதுகாப்பு கேட்டு கண்டன கோஷங்கள் எழுப்பினர்.
தப்பு செய்தவர்களை விலங்கிடு. போராட்டம், போராட்டம், மருத்துவர்கள் போராட்டம்.
மீண்டு வருவோம், போராடுவோம், வெற்றி பெறுவோம்.
சென்னை அரசு மருத்துவமனையில் பணியில் இருந்த மருத்துவர் பாலாஜி தாக்கப்பட்டதை கண்டித்து பழனி அரசு மருத்துவமனை மருத்துவ பணியாளர்கள் மற்றும் மருத்துவர்கள் ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் கருப்பு பேட்ஜ் அணிந்து வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
பாதுகாப்பு வேண்டும், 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 பணியிடத்தில் பாதுகாப்பு வேண்டும்.
தண்டித்திடு, தண்டித்திடு, குற்றவாளியை தண்டித்திடு.
கடலூரில் அனைத்து அரசு மருத்துவர்கள் மற்றும் இந்திய மருத்துவ சங்க மருத்துவர்கள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது மருத்துவர் மீது தாக்குதல் நடத்திய நபருக்கு அதிகபட்ச தண்டனை வழங்க வேண்டும், அரசு மருத்துவர்களுக்கு பணி பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி நூறுக்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் கோஷங்களை எழுப்பினர்.
பணியில் இருக்கும் மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு வழங்கு, பாதுகாப்பு வழங்கு. தமிழக அரசே பாதுகாப்பு வழங்கு.
புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அரசு மருத்துவமனை முன்பு மருத்துவ சங்கத்தை சேர்ந்த மருத்துவர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
வேண்டும் என்று எங்கள் சங்கம் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
எங்கள் சங்கம் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். தமிழக நடவடிக்கையை கண்டித்து தமிழக அரசே, தமிழக அரசே.
மருத்துவ மீதான நடவடிக்கையை கண்டித்து
கிண்டி அரசு மருத்துவர் பாலாஜி கத்தியால் குத்தப்பட்டதை கண்டித்து நாகப்பட்டினம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முன்பாக நூறுக்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது தமிழக அரசு மருத்துவர்களுக்குரிய பாதுகாப்பினை வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர்.
தமிழக அரசு, மாநில அரசு, பாதுகாப்பு வழங்கு, பாதுகாப்பு வழங்கு.
கோவை அரசு மருத்துவமனையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் நானூறுக்கும் மேற்பட்ட மருத்துவர்களும் மருத்துவ மாணவர்களும் தங்களது பணிகளை புறக்கணித்து கருப்பு பேட்ஜ் அணிந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது மருத்துவமனையில் இருபத்தி நான்கு மணி நேரமும் காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட வேண்டும், மருத்துவத்துறையில் காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும் எனவும் வலியுறுத்தினர்.
சென்னையிலே மையத்திலே ஒரு பாதுகாப்பற்ற சூழ்நிலை நிலவுகிறது என்றால் மற்ற மருத்துவமனைகளில் என்ன நிலைமை? நாம் கேட்பது என்ன? ஒவ்வொரு தடவையும் நமக்கு உறுதி அளிக்கப்படுகிறது. என்ன உறுதி? பாதுகாப்பு அளிக்கப்பட்டுள்ளது அப்படின்னாங்க. ஆனால் அந்த செயல் நடக்காமல் இருந்தால் தானே, தடுக்கப்பட்டிருந்தால் கண்டிப்பாக சந்தோஷம்.
கரூர் காந்தி கிராமம் பகுதியில் அமைந்துள்ள அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வளாகத்தில் தமிழ்நாடு அரசு டாக்டர் சங்கம், இந்திய மருத்துவ சங்கம் இணைந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் பல்வேறு கோரிக்கையை வலியுறுத்தி நூறுக்கும் மேற்பட்டோர் கண்டன கோஷம் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
நடவடிக்கை எடு. உயிர் காக்கும் பணியிலே ஈடுபட்ட மருத்துவர் மீது ஈடுபட்ட மருத்துவர் மீது கொலை வெறி தாக்குதல் நடத்திட்ட நடத்திட்ட சமூக விரோதிகள் மீது உடனடியாக நடவடிக்கை எடு.